Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ விடாமுயற்சி படத்தோட அந்த ரிலீஸ்க்காக பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷனில் இருக்கும். ஸோ பிப்ரவரி சிக்ஸ்த்து ஒரு பிக்கெஸ்ட் ஃபெஸ்டிவலாக இருக்க போது நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும். அது மட்டும் இல்லாமல் செலிப்ரேஷன்ஸ் அப்படின்றது இது வரைக்கும் தமிழ் சினிமா, இந்தியன் சினிமா, ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு செலிப்ரேட் பண்ணாங்களோ அந்த ரெக்கார்டெல்லாம் பிரேக் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம விடாமுயற்சி படத்தோட செலிப்ரேஷன் அப்படின்றது இருக்கும். ஏன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலேருந்து மோஸ்ட் ஆன்டிசிபேட்டட் இந்தியன் ஃபிலிம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட விடாமுயற்சி படத்துக்கு தான் மிகப்பெரிய அளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. எப்படா அந்த படம் ரிலீஸ் ஆகும், எப்படா அந்த படத்தை ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கரமான எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக துணிவு படத்தில் நம்ம ஏகே ஸ்க்ரீனில் பார்த்தது, அதுக்கப்புறமா எப்படா நம்ம ஏகே ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம்னு ஃபேன்ஸ் எல்லாம் பயங்கர ஆர்வத்தில் இருக்காங்க. ஸோ அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா கேட்டு மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் போய் அதை வந்து பயங்கர வைரல் ஆக்கிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆகி படம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி சிக்ஸ்த் ரிலீஸ் ஆகிறதுக்கு ரெடியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எஸ்டர்டே பார்த்தீங்கன்னா படத்துலேருந்து ஒரு வேற லெவலான பிடிஎஸ் வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க நேற்று. ஸோ பிடிஎஸ் வீடியோ பார்க்கும்போதே அந்தளவுக்கு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. அப்போ படம் எந்த அளவுக்கு இருக்கும்னு நினச்சி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்ட் இன்டர்வியூஸில் மகிழ் திருமேனி கொடுத்த இன்டர்வியூஸ் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு தரமான இன்டர்வியூ. படத்தை பற்றி எந்த ஒரு ஹைப்புமே எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே ஒரு செட் பண்ண கிடையாது. ஒரு நார்மல் மைண்டோட போய் பாருங்க அப்புறம் மாதிரி சொன்னார். பட் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறது தானாக வந்துச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் அந்த அளவுக்கு இருந்துச்சு, படத்தோட டீசர் அந்த அளவுக்கு இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புக்கிங் அது பார்த்தீங்கன்னா வேற லெவலில் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களாமா. ஸோ நாலா நாளையிலேருந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு புக்கிங் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அது எந்தெந்த தியேட்டர்ஸ், பட படத்தோட ஃபர்ஸ்ட் ஷோ எத்தனை மணிக்கு அப்படின்றதெல்லாம் அடுத்தடுத்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோ பண்ணுறேன். Thank you very much friends.